வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள இலங்கை துறைமுகத்துவாரம் பகுதியில் உள்ள வீடொன்றின் காணியொன்றில் விடுதலை புலிகளால் புதைத்து வைக்கப்பட்ட ஆயுதங்கள் இருப்பதாக கூறி பெக்கோ இயந்திரம் மூலம் அகழ்வு பணி மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னிம் பவுசான் முன்னிலையில் நேற்று காலை முன்னெடுக்கப்பட்டது. ஈச்சிலம்பற்று போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மூதூர் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் இந்த அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அகழ்வு இடம்பெற்ற இடத்திலிருந்து எந்தவித தடயப் பொருட்களும் வழமை போல் கிடைக்கப்பெறவில்லை. அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி இலங்கைக்கு செல்ல உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டெக் கொழும்பில் உயர்மட்ட சந்திப்புகளை நடத்த இருப்பதோடு கண்டி, திருகோணமலை மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய பகுதிகளுக்கும் விஜயம் செய்வார் என்று தற்போது தெரிவிக்கப்படுகிறது. ஆரம்பத்தில் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரையான காலப்பகுதிக்கு திட்டமிடப்பட்டிருந்த அவரது விஜயத்தில் யாழ் விஜயம் உள்வாங்கப்பட்டிருக்கவில்லை என்றும் பின்னர் சிவில் சமூக பிரதிநிதிகள் மத்தியில் வலுவடைந்த எதிர்ப்பை அடுத்தே அவர் இலங்கையில் தங்கியிருக்கும் காலப்பகுதி இருபத்தி ஆறாம் தேதி வரை நீடிக்கப்பட்டு அதில் யாழ்ப்பாண விஜயம் உள்வாங்கப்பட்டதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் மூலம் அறிய முடிகிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் இரண்டு நாள் உத்தியோர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கையை சென்றடைந்திருக்கிறார். மன்னார் பள்ளிமுனை பகுதியில் கடற்படையினரின் வசமுள்ள காணிகளை அளவிடும் நடவடிக்கை கைவிடப்பட வேண்டும் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கிறார். யாழ் பொருளாதார மத்திய நிலையம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன்பில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். இனவாதத்தை தூண்டும் வகையில் தாம் கருத்துக்களை தெரிவித்ததாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சில தரப்பினரால் முறைப்பாடு அளிக்கப்பட்டமை தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையில் இதற்கு முந்தைய ஆட்சி காலங்களில் பொய்களும் ஊழல் மோசடிகளுமே நடைமுறையில் இருந்ததாக தற்போதைய அரசாங்கம் குற்றம் சாட்டியது. ஆனால் அதே முறைமையே இந்த அரசாங்கமும் பின்பற்றுகிறது. இதுவா மக்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட முறைமை மாற்றம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்புகிறார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா ஜெர்மனிக்கான நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக் கொண்டு இன்று காலை கட்டுநாயக்கா விமான நிலையத்தை சென்றடைந்தார். இலங்கையின் சுகாதார பராமரிப்பு அமைப்பில் வலி நிவாரணிகள், நுண்ணீர் எதிர்ப்பிகள் மற்றும் உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு மற்றும் சிறுநீரக நோய்களுக்கான மருந்துகள் உள்ளிட்ட அத்தியாவசிய மருந்துகளின் கடுமையான பற்றாக்குறை குறித்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கடும் கவலையை தெரிவித்துள்ளது. இலங்கை காவல்துறையில் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் பல காவல்துறை பொறுப்பதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை வளாகத்துக்குள் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக மரங்கள் இருந்தால் அந்தந்த பிரதி செயலாளர்கள் அல்லது மரக்கூட்டு தாபனத்துக்கு உடனே அறிவிக்குமாறு பாடசாலை அதிபர்களை பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவிரட்ன வலியுறுத்தியுள்ளார். பாணாந்துறையில் பேஸ்புக் ஊடாக ஒழுங்கு செய்யப்பட்ட களியாட்ட நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட இருபத்தி ஆறு பேர் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணத்தில் இருநூற்றி நாற்பது கிலோ கேரளா கஞ்சா பொதிகளுடன் இளைஞர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டார். மொன்றாகலை மெதகம பலகசர பகுதியில் கணவன் ஒருவர் தனது மனைவியை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. பதுளை தல்தென்ன இளம் கைதிகள் சீர்திருத்த நிலையத்தில் தற்கொலைக்கு முயற்சித்த முப்பது வயதுடைய நபர் பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்திருப்பதாக பதுளை போலீசார் தெரிவித்துள்ளார்கள். பாடசாலை மாணவியொருவர் கழிவறைக்கு அருகில் மயங்கி விழுந்த நிலையில் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் பண்டாரவளையில் இடம்பெற்றிருக்கிறது. கைபேசியை திருடிய குற்றச்சாட்டில் யாசக பெண்ணொருவரை நேற்று வாழைச்சேனை போலீசார் அவருக்கு எச்சரிக்கை விடுத்தார்கள். இலங்கையின் பல பகுதிகளில் இன்றும் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இஸ்ரேலின் டெலாவ், ஹைபா மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகள் உட்பட இஸ்ரேல் முழுவதும் பல இடங்களில் ஈரானிய ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டதில் இரண்டு இலங்கை பெண்கள் காயமடைந்திருப்பதாக தெரிய வருகிறது. இந்திய செய்திகளில் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் ஒரு பொறுப்பற்ற செயல் என்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் ஈரானிடையே ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தணிக்க இந்தியா பங்காற்ற முடியும் என்று இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதுவர் ரியுவன் அசார் தெரிவித்திருக்கிறார். பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சியில் நாட்டின் வெளியுறவு கொள்கை சீர்குலைந்து விட்டதாக காங்கிரஸ் கடுமையாக விமர்சித்துள்ளது. சைப்ரஸ், கனடா, குரோஷியா ஆகிய மூன்று நாடுகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இன்று முதல் ஐந்து நாட்கள் அரசுமுறை பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். கனடா பயணத்தில் ஜி செவன் நாடுகளின் உச்சி மாநாட்டில் அவர் பங்கேற்று உரை நிகழ்த்துவார் என்று தெரிவிக்கப்படுகிறது.
அம்பேத்கர் வழியில் பயணிப்போர் நடிகர்கள் பாதையை ஒருபோதும் பின்பற்ற மாட்டார்கள் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார். அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருநூற்றி எழுபத்தி நாலாக உயர்ந்துள்ளது. குஜராத் விமான விபத்துக்கு பொறுப்பேற்று உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு மத்திய அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தியுள்ளார். அகமதாபாத் விமான விபத்து குறித்த விசாரணைக்காக உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் உள்துறை செயலாளர் தலைவராக இருப்பார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்தியா அதன் அனைத்து போயிங் செவன் எயிட் செவன் விமானங்களிலும் அவசரமாக சோதனை நடத்துகிறது. குறைந்தது இருநூற்றி எழுபது பேரை பலிவாங்கிய விமான விபத்தை தொடர்ந்து அந்த அதிரடி சோதனை தற்போது நடத்தப்பட்டு வருகிறது. இந்தியாவில் ஏர் இந்தியா விமான விபத்தில் இறந்தவர்களை அடையாளம் காண நூற்றுக்கணக்கான உறவினர்கள் தங்கள் மரபணு மாதிரிகளை கொடுத்திருக்கிறார்கள். இந்தியாவில் உத்தரகண்ட் மாநிலத்தில் இன்று அதிகாலை ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் குழந்தை உட்பட ஏழு பேர் உயிரிழந்து போனார்கள். இஸ்ரேல் ஈரான் இடையே தாக்குதல் தீவிரமடைந்துள்ளதால் ஈரான் நாட்டுக்கான விமானங்கள் வேறு பாதையில் இயக்கப்படுவதாக ஏர் இந்தியா அறிவித்துள்ளது. பெங்களூரு உட்பட கர்நாடகம் முழுவதும் மோட்டார் பைக் டாக்ஸிகள் இனி இயங்காது. அந்த மாநிலத்தில் பைக் டாக்ஸிகள் இயங்க விதிக்கப்பட்ட தடை உத்தரவு இன்று முதல் அமலுக்கு வருகிறது. மத்திய பிரதேசத்தில் பாலக்காட் மாவட்டத்தில் உள்ள பஞ்சாமா தாதர் பகுதியில் பாதுகாப்பு படையினருக்கும் நக்சலைட்டுகளுக்கும் இடையே நடந்த மோதலில் மூன்று பெண்கள் உட்பட நான்கு நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டார்கள். கர்நாடக மாநிலத்தின் கடற்கரை நகரமான மங்களூரில் தென்மேற்கு பருவமழை வெளுத்து வாங்குவதால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை அங்கு கடுமையாக பாதிப்படைந்துள்ளது. தனது மகன் ராக்கி பார்த்திபன் விரைவில் த்ரில்லர் படம் ஒன்றை இயக்க உள்ளதாக நடிகரும் இயக்குநருமான பார்த்திபன் தெரிவித்திருக்கிறார். இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் உயர்ந்து எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபணத்தங்கம் கிராமுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலக செய்திகளில் அமெரிக்கா இருநூற்றி ஐம்பது ஆண்டு கால ராணுவ சேவையை கொண்டாடுகிறது. அதற்காக தலைநகர் வாஷிங்டனில் பல ஆண்டுகளுக்கு பிறகு பெரிய அளவில் ராணுவ அணிவகுப்பு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில் நடைபெறுகிறது. சுமார் ஏழாயிரம் ராணுவ வீரர்கள் அணிவகுப்பில் பங்கேற்கிறார்கள். அமெரிக்காவின் மினசோட்டா மாநிலத்தில் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த ஒருவரையும் அவரின் கணவரையும் கொலை செய்ததாக நம்பப்படுவோரை காவல்துறை தேடி வருகிறது. இஸ்ரேலின் அதிநவீன போர் விமானங்களை ஈரான் சுட்டு வீழ்த்தியதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் சக்தி வாய்ந்த போர் விமானங்களாக கருதப்பட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திய முதல் நாடு ஈரான் என்று கூறப்படுகிறது.
ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக அந்த நாட்டு தலைநகர் டெல் அவிவ் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் குறைந்தது அறுபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதான தகவல்கள் வந்துள்ளன. ஈரானின் ஏவுகணை தாக்குதல்கள் இஸ்ரேல் மீது தொடர்ந்தால் தெஹ்ரான் பற்றி எரியும் என்று இஸ்ரேலின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்கும் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் நாடுகளின் ராணுவ தளங்கள் மீது தங்களால் தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ரஷ்யா மூலம் மத்தியஸ்தம் செய்து ஈரானுடனான போரை தவிர்க்க இஸ்ரேல் எடுத்த முயற்சி பலனின்றி போயிருக்கிறது. ஈரான் இஸ்ரேலிடையே மத்தியஸ்தம் செய்ய ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மறுத்துவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தென்கொரியாவின் பூசான் நகரில் சைனா ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று தவறான ஓடுபாதையில் தரையிறங்கியது. விமானம் தாய்வானின் தாய்வான் நகரிலிருந்து பூசான் நகருக்கு சென்றபோது இந்த சம்பவம் நடந்ததாக தாய்வான் அரசாங்க ஊடகம் ஒன்று தெரிவித்திருக்கிறது. போயிங் நிறுவனம் சீனாவுக்கு அதன் செவன் எயிட் செவன் நைன் ரக விமானங்களை மீண்டும் விநியோகிக்க தொடங்கிவிட்டது. சீனாவின் யானியாஃப் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்துக்கு பட்டுவாடா செய்யப்படுவதான தகவல்கள் கூறுகிறது. இந்தியாவில் விபத்துக்குள்ளான Boeing seven eight seven eight ரக விமானமே அங்கு தற்போது விநியோகிக்கப்பட தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நைஜீரியாவில் துப்பாக்கி ஏந்திய மர்ம நபர்களின் தாக்குதலில் குறைந்தது நூறு பேர் பலியாகிவிட்டார்கள். இந்தோனேஷியாவின் பாலிதீவில் ஆஸ்திரேலிய நபர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டில் இறந்தார். மற்றொரு ஆஸ்திரேலியர் காயமடைந்தார். துபாயில் அறுபத்தி ஏழு மாடி கட்டிடத்தில் பயங்கர தீபத்து ஏற்பட்டதால் அங்கு பரபரப்பு நிலவியது. தென்னாப்பிரிக்காவில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் தென்னாப்பிரிக்காவில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எண்பத்தி ஆறாக உயர்ந்துள்ளது. இந்தோனேஷியாவில் கணவரின் பிறந்த நாளில் இன்ப அதிர்ச்சி கொடுக்க நினைத்த மனைவி கடைசியில் துயரத்தில் மூழ்கி போனார். பிள்ளையை அழைத்துக் கொண்டு கேக் ஒன்றை கையில் ஏந்தியவாறு கணவரின் அருகில் சென்ற அந்த பெண் கணவர் தூக்கத்தில் இறந்துவிட்டதை கண்டு அதிர்ந்தார். அந்த அதிர்ச்சியூட்டும் காட்சியை ஒக்ராங் என்பவர் டிக்டாக் செயலியில் பதிவிட்டுள்ளார். அவர் பெண்ணின் சகோதரி என்று கூறப்படுகிறது. மரிமானை காப்பாற்றிய யானை ஒன்று இணையத்தில் தற்போது பிரபலமாகியுள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் I S S F உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் கலப்பு பிரிவில் ஒலிம்பிக் சாம்பியன் இந்தியாவின் ஆர்யா போல்சே அர்ஜுன் பபுதா தங்கம் வென்றிருக்கிறார். டெஸ்ட் போட்டிகளில் தென்னாப்பிரிக்கா அணியின் கேப்டன் டெம்பா பவுமா தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தி வருகிறார். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி டெம்பா பவுமா தலைமையிலான தென்னாப்பிரிக்கா அணி சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கிறது. ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி தென்னாப்பிரிக்கா அணி உலக டெஸ்ட் சாம்பியன் பட்டம் வென்ற நிலையில் தென்னாப்பிரிக்கா அணியின் கேப்டன் டெம்பா பவுமா தனது பெயரில் உள்ள டெம்பா என்ற சொல்லுக்கு முன்பு கூறிய விளக்கம் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.
இங்கிலாந்து கால்பந்து அணியின் முன்னாள் தலைவர் டேவிட் பெக்கமுக்கு நைட் என்ற மாவீரர் பட்டம் சூட்டப்பட்டிருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய் பதிமூன்று சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் அறுபத்தி நாலு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் பத்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஆறு ரூபாய் இருபது சதம். ஒரு ஐக்கிராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் நானூற்றி ஏழு ரூபாய் ஐந்து சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பதினாறு ரூபாய் தொன்னூற்றி ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி இருபது ரூபாய் ஐம்பத்தி ஏழு சதம், இந்திய பிரமதியில் அறுபத்தி மூன்று ரூபாய் முப்பத்தி ஏழு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.